விசிகா கொடிய அட்டகத்தியில சுத்தி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது போல ஆட்டம் போட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பதா விழுப்புரம் மாவட்ட காவல்துறை விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. திண்டிவனத்துல கடந்த 27/2/2025 அன்று நடந்த கோயில் திருவிழா ஊர்வலத்துல சிலர் விரும்பத்தகாத நிகழ்வுகளை நடத்தி சச்சரவுகளை ஏற்படுத்தியிருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய இல்லத்திற்கு முன்பாகவே சைகைகளை காண்பித்து அராஜகத்தில் ஈடுபட்டு சமூக மோதலை ஏற்படுத்த திட்டம் போடுகிறார்களோ என்கின்ற சந்தேகிக்கின்ற விதமாக நடந்து கொண்டவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியினர் பக்குவமாக கையாண்டதுனால அங்க எந்தவித அசம்பாவிதமும் நடக்காம அங்கிருந்து அவர்களை காவல்துறையினர்கள் அமைதியா கட்டுப்படுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருந்தாங்க. அங்கிருந்து சென்றவர்கள் அந்த சம்பவத்தை தொடரும் வண்ணம் திண்டிவனம் மேம்பாலத்திற்கு கீழாக கும்பலாக கூடி அட்டக்கத்தியில விசிகா கொடியை சுத்தி பொதுமக்களை அச்சுறுத்துகின்ற விதமாக ஆட்டம் போட்டிருந்தாங்க. அந்த காணொலியானது சமீபத்தில் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல வைரலான சூழ்நிலையில விழுப்புரம் மாவட்ட காவல்துறை ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. சம்பந்தப்பட்டவர்கள் மீது 28/2/2025, அதாவது சம்பவம் நடந்த அடுத்த நாளே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. 14 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கு. அந்த வழக்கானது திண்டிவனம் நீதிமன்றத்துல விசாரணையிலும் இருக்குன்னு காவல்துறை தங்களுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறையுடைய இந்த நடவடிக்கைக்கு பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். அதே வேளையில ஒரு தர்மச்சங்கடமான சூழ்நிலை இந்த சமீப காலமாக தமிழ்நாட்டுல நிகழ்ந்துட்டு இருக்கிறது வேதனையை தான் அளிச்சுக்கிட்டார். அம்பலவாணம்பேட்டையில் 25க்கும் மேற்பட்டவர்கள், மரக்காணத்துல 4 பேர், இப்போ திண்டிவனத்துல 14 பேருன்னு ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் ஒரே கட்சியின் அனுதாபிகள் மீதும் கடந்த 2 மாதங்கள்ல மட்டும் 50க்கு நெருக்கமானவர்கள் மீது வழக்கு பாய்ந்திருக்கு. இந்த அத்தனை வழக்கிற்கும் மையப்புள்ளியாக அமைந்திருப்பது மற்றொரு பெருத்த சமுதாயத்தின் மீதான வெறுப்பாக இருப்பதுதான் மிகப்பெரிய வேதனையான ஒன்று.